ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எதுக்காண்டி சொல்கிறேன்டா, சைட்ல இருந்து ஜஸ்ட் நீங்கள் அதிகபட்சமாக பார்த்தீங்கன்னா ஒரு eight hundred to nine hundred metre நீங்கள் போனீங்கன்னாலே போதும், உங்களால் ஸ்டேட் ஹைவே ரீச் பண்ணிக்க முடியும். அப்படியே இந்த ப்ராஜெக்ட்லேருந்து பேக் சைடு வெறும் அஞ்சு கிலோமீட்டரில் பரந்தூர் ஏர்போர்ட் உங்களுக்கு வரப்போகுது. பக்கத்தில் பரந்தூர் வரைக்குமே மெட்ரோவுக்கான வேலையுமே போய்கிட்டு இருக்கு. உங்களால் ஏர்போர்ட்டையும் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும், மெட்ரோவையும் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும், ஸ்டேட் ஹைவேயும் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராஜெக்டை தாண்டினா ஒரு மிகப்பெரிய ஊரே இருக்கு. எக்கச்சக்கமான குடியிருப்புகளுக்கு மத்தியில தான் இந்த ப்ராஜெக்ட் லொக்கேட் ஆயிருக்கு. அந்த ஊரை விடுங்க, இந்த ப்ராஜெக்டே உங்களுக்கு ஒரு ஊர் மாதிரி தான். ஏன் சொல்றேன்னா, இந்த ப்ராஜெக்ட்ல நீங்க மட்டும் இடம் வாங்கி வீடு கட்ட போகல, கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி நூத்தி இருபத்தி ஏழு பேர் இந்த இடத்துல இடம் வாங்கி வீடு கட்ட போறாங்க.
சென்னை டு பெங்களூர் போகிற வழியில் ஒரு பிரம்மாண்டமான நூற்றி எண்பது ஏக்கரில் ஒரு ப்ராஜெக்டை நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னா அது இந்த ப்ராஜெக்ட் மட்டும்தான். அறுபது அடி ரோடு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரும்பாலும் நிறைய ப்ராஜெக்டில் இருக்காது. இந்த ப்ராஜெக்டில் அறுபது அடி வந்து நூறு அடிக்கெலாம் போடல, அறுபது அடி ரோடு ஒரு எட்நூறு மீட்டருக்கு போட்டிருக்கும்.
ஓகே ஓகே, அதான் ஒரு பிரம்மாண்டமான ரோடு, அதான் ஒரு பிரம்மாண்டமான ரோடு கொடுத்துருக்காங்க.
நீங்கள் கேமரா இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட் ரன்வே மாதிரியே இருக்கும். ஆமாம், அஞ்சு லாரி ஒட்டுக்க போகிற அளவுக்கு உண்டான ஒரு பெரிய ரோடை நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
ஓகே, இந்த ஏரியாவுடைய க்ரோத்தை பற்றி நான் சொல்கிறத விட இந்த ஏரியாலே இருக்கிறவங்க சொன்னால் சூட்டபுளாக இருக்கும். ஸோ வந்து அண்ணன் வந்து நீங்கள் கரெக்டாக இந்த ப்ராஜெக்ட் போகிற வழியிலே வந்து இளநீ கடை போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு இளநியை குடிச்சிட்டு அண்ணன்ட்ட கூட இந்த ஏரியாவுடைய க்ரோத்தை கூட நீங்கள் விசாரிச்சுட்டு போய்க்கலாம். ம்,
இங்கே என்ன பெரிய ப்ளஸ் அப்படின்னா இங்கேருந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸில் பரந்தூர் கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் வந்து நம்ம பக்கத்தில் airport இருக்குது.
வெறும் அஞ்சே கிலோமீட்டரில் airport. Okay okay
இந்த பக்கம் ஒரு ஆறு கிலோமீட்டர் போனீங்கன்னா Kamakshi Amman temple junction வந்துடும்.
okay
ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் Meenakshi medical college, Chennai Bangalore highways இருக்கும்.
ஓகே
ஸோ இந்த டெவலப் பண்ணுறதுனால தான் இங்கே அப்ரிசியேஷன் ஜாஸ்தி ஆகுது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நான் ப்ராஜெக்ட் பண்ணும்போது எழுநூறுவா எட்நூறுரூவா விற்கிறதுக்கு கஷ்டப்பட்டேன் நானே.
per square feet.
ஆமாம் ஆமாம், இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா விற்கிறேன்.
Okay. ம்
ஃபேஸ் ஒன் நம்ம இருக்கிற இடம் முப்பது புள்ளி எட்டு ஏக்கர். இது வந்து ஆல்மோஸ்ட் ஆறு மாதத்தில் நம்ம விற்று விற்று முடிச்சிட்டோம்.
ம் ஓகே ஓகே
ஆமாம் ஆமாம், நூற்றி எண்பது ஏக்கரில் ஒரு முப்பது ஏக்கர் ஃபேஸ் ஒன் முடிச்சிட்டோம். ஃபேஸ் டூ ஃபேஸ் த்ரீ நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே.
ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா உள்ள ஒரு ஒரு சதுரடியை இரநூறுவா கட் பண்ணி வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஒரு சதுரடி விற்கிறோம்.
ம்
எனக்கு இந்த ப்ரைஸ் இரநூறுவா கம்மி பண்ணுறோம்.
ஓகே ஓகே, கிட்டத்தட்ட ஒரு இரநூறுவா கம்மி பண்ணி தான் கொடுக்குறீங்க. ஓகே
எனக்கு இந்த ப்ரைஸ் ஆஃபர் வேணாம், வேறு எதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் நம்மக்கிட்ட ஆப்ஷன் இருக்குது.
ஓகே ஓகே, அப்போ இன்னொரு ஆப்ஷனுமே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. ஓகே.
கரெக்டு, நம்ம ஏற்கனவே போட்ட ஆஃபர் தான். பிளாட் உங்களது இஎம்ஐ எங்களுன்ற ஒரு ஸ்கீமில் two thousand one ninety rupees ஒரு சதுரடி வாங்கினீங்கன்னா அடுத்த ஆறு மாதத்துக்கு அவங்களோட இஎம்ஐயை ப்ராப்ஷல் கட்டும்.
ம் ஓகே, அப்படி பார்க்கும்போது ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு இஎம்ஐ பே பண்ண தேவையில்லை.
கேட்டு ஆமாம், பெரும்
ஹாய் காய்ஸ், நான் உங்கள் வாசிம். நூறுக்கும் மேற்பட்ட அம்யூனிட்டிஸோட இந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக இருக்கக்கூடிய இந்த ப்ராஜெக்டோட விலையை கேட்டீங்கன்னா உங்களால் நம்பவே முடியாது. அந்த அளவுக்கு ப்ரைஸ் கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட இந்த ப்ராஜெக்ட் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இந்த ப்ராஜெக்ட்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணியிருக்காங்க, மற்ற விவரங்கள் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் ஆசை அப்படின்னா கொஞ்சம் கூட ஸ்கிப் பண்ணாமல் இந்த வீடியோ முழுசாக பாருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே கைஸ், சார் வந்துட்டாங்க. இந்த ப்ராஜெக்ட் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு, இந்த ப்ராஜெக்ட்ல என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணி வச்சிருக்காங்க, முக்கியமான விஷயம் இந்த ப்ராஜெக்டோட க்ரோத் எந்த அளவில் இருக்க போன்னு நம்ம சார்ட்டு கேட்டு தெரிஞ்சுக்கலாம். ஹாய் சார், எப்படி சார் இருக்கீங்க?
ஹாய், சிறப்பாக இருக்கேன். நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குங்க சார்.
பார்க்குறவங்க எல்லாருக்குமே ஒரு வணக்கம் சொல்லுங்கள்.
ஓகே சார், எக்கச்சக்க ப்ராஜெக்ட் நம்ம உங்களோட இணைஞ்சு பண்ணியிருக்கோம். அதனால் உங்களை பற்றி எனக்கு தெரியும். ஃபஸ்ட் டைம் பார்க்குற நம்ம சப்ஸ்கிரைப் சொல்லிருங்க. உங்கள் பேர் என்ன, உங்கள் கம்பெனி நேம் என்ன, இந்த ப்ராஜெக்ட் எக்ஸாக்டாக எங்கே லொக்கேட் ஆயிருக்கு?
என்னோடய பேர் வந்து ஜானகிராமன். நான் ப்ராப்ஷலோட சிஇஓ பேசுகிறேன். நிறைய ப்ராஜெக்ட் நம்ம லே அவுட் பார்த்துருப்பீங்க.
ஆமாம்.
பிளாட்ஸ்னாலே ப்ராப்ஷல் தானே, அந்த டேக்லைன் தான் நம்ம நிறைய ப்ராஜெக்ட் போட்டிருக்கோம். நம்மகிட்ட இருக்கிற ப்ராஜெக்ட்லேயே மிகப்பெரிய பிரம்மாண்டமான ஒரு ப்ராஜெக்ட் அப்படின்னா இப்போ நம்ம நிற்கிற ஆர்காடியா ஏரோசிட்டி Kancheepuram த்தில் இருக்க ப்ராஜெக்ட் தான்.
ஓகே ஓகே
இந்த ப்ராஜெக்டோட முக்கிய அம்சங்கள் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை, நீங்கள் எல்லாம் பார்த்துட்டு இருப்பாங்க. இருந்தாலும் பார்க்குறவங்களுக்காக நான் மறுபடியும் சொல்லிக்கிறேன். சென்னை டு பெங்களூர் போகிற வழியில் ஒரு பிரம்மாண்டமான நூற்றி எண்பது ஏக்கரில் ஒரு ப்ராஜெக்டை நீங்கள் பார்க்க முடியும் அப்படின்னா அது இந்த ப்ராஜெக்ட் மட்டும்தான். அறுபது அடி ரோடு நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க, பெரும்பாலும் நிறைய ப்ராஜெக்டில் இருக்காது. இந்த ப்ராஜெக்டில் அறுபது அடி வந்து நூறு அடிக்கெலாம் போடல, அறுபது அடி ரோடு ஒரு எட்நூறு மீட்டருக்கு போட்டிருக்கும்.
ஓகே ஓகே அதான் ஒரு பிரம்மாண்டமான ரோடு.
நீங்கள் கேமரா இப்படி திருப்பி பார்த்தீங்கன்னா ஒரு ஏர்போர்ட் ரன்வே மாதிரியே இருக்கும்.
அதான் ஒரு பிரம்மாண்டமான ரோடு கொடுத்துருக்காங்க.
ஆமாம், அஞ்சு லாரி ஒட்டுக்க போகிற அளவுக்கு உண்டான ஒரு பெரிய ரோடை நம்ம வந்து கொடுத்துருக்கோம்.
ஓகே.
இது வந்து Kancheepuram டூ பாயிண்ட் ஒன்னே சொல்லலாம்.
ம்
Kancheepuram த்தில் பார்த்தீங்கன்னா நிறைய கன்ஜஸ்டடாக இருக்கும். நீங்கள் ஒரு டூ வீலர் கூட நீங்கள் எக்ஸ்ட்ரா எடுத்துகிட்டு போனால் பார்க் பண்ண முடியாது.
ம்
பட் இங்கே நிறைய ஸ்பேசியஸாக கொடுத்துருக்கோம்
ஓகே. ஓ சார், இவ்வளோ வேல்யூவான இடத்துல லொக்கேட்டாக இருக்கிற இந்த ப்ராஜெக்டை நீங்கள் என்னென்ன அப்ரூவலோட கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க?
சார். இந்த தமிழ்நாடு ஃபுல்லாக டிடிசிபி அப்ரூவல், சிஎம்டி அப்ரூவல் ரெண்டு அப்ரூவல் தான் சார் இருக்குது.
ஓகே.
அப்ரூவல் இல்லாமல் பிளாட்டே விற்க முடியாது. ஸோ இந்த அப்ரூவல் டிடிசிபி அப்ரூவல் வாங்கியிருக்கோம்.
ம்
ப்ளஸ் ரேரா அப்ரூவலும் நம்ம வாங்கியிருக்கோம் சார்.
ஓகே ஓகே
இது பேங்க் லோனும் நம்ம வந்து எயிட்டி பர்சன்ட் ஒரு பேங்க் லோன் பண்ணி கொடுத்துருக்கோம். ஹெச்டிஎஃப்சி, எஸ்பிஐ, எல்ஐசி நிறைய பேங்க் கூட நம்ம டைப் பண்ணியிருக்கோம். நிறைய ஏபிஎஃப் அப்ரூவல் வாங்கியிருக்கோம்.
ம் okay ஓகே சார், இந்த சைட்டை பார்க்கும்போது தெரியுது ஒரு மிகப்பெரிய மெகா டவுன்ஷிப் அப்படின்ட்டுன்னு.
So up to eighty percent loan பண்ணி கொடுத்துட்ருக்கோம். ஆமாம், நீங்கள் ஆர்ச் பார்த்தீங்களா?
அதான் அதை பார்த்துட்டு தான் உள்ளக்கு தான் வர்றோம்.
இருக்கிறதுல மிகப்பெரிய ஆர்ச்சு, ஒரு அரண்மனை மாதிரி இருக்கும் அந்த ஆர்ச்சு. ஆமாம், ஆஸ் யூஷுவலாக நம்ம நம்மளோட ஸ்டாண்டர்டுக்கு ஏற்ற எல்லா அம்யூனிட்டிஸ் இருக்குது.
ஓகே, என்னென்ன அம்யூனிட்டிஸ் பண்ணி வச்சுருக்கீங்க?
இங்கே வந்து black top road, street lights, storm water drainage, park, avenue trees, kerb stones எல்லாமே இருக்குது.
ம் ம் ஓகே.
பட் இது மக்களுக்கு எல்லாமே தெரியும், ப்ராப்ஷன்னாலே இது கண்டிப்பாக பண்ணிடுவாங்கட்டு.
ம்
ஏதாவது ரெண்டு மெயினான அம்யூனிட்டிஸ் நான் சொல்ல விருப்பப்படுறேன். ஒன்று வந்து இந்த ப்ராஜெக்டில் Kancheepuram த்தில் ஃபஸ்ட் டைமாக வந்து ஆர்காடியா ஸ்போர்ட்ஸ் அரேனா சிட்டின்னு சொல்லிட்டு நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
ம் okay okay okay
டர்ஃப்லாம் கட்டியிருக்கோம். first time Kancheepuram த்தில் ஸ்போர்ட்ஸ் கிளப்புக்காக தனியாக டர்ஃப் கட்டின ஒரே project Arcadia Aerocity project தான்.
okay super sir, super sir.
இல்லை நீங்கள் கிரிக்கெட் விளாட்லாம், ஃபுட்பால் விளாட்லாம், பேட்மிண்டன் விளாட்லாம், பிக்கல் பால் விளாட்லாம்.
Okay,
So night day and night விளையாடுறதுக்கு உண்டான எல்லா வாய்ப்பும் ரெடி பண்ணி வச்சுருக்கோம்.
எந்த அளவு பெருசாக, எவ்வளோ ஸ்கொயர் ஃபீட் அது?
கண்டிப்பாக அது ஒரு ஏக்கர் கிட்டே இருக்குது.
ஒரு ஏக்கருக்கு மேலே இருக்குது. Super sir, super sir.
ஆமாம் ஆமாம். அது இல்லாமல் ரெண்டாவது அம்யூனிட்டிஸ் பார்த்தீங்கன்னா கிளப் ஹவுஸு கட்ட ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஓகே.
ஸோ கிளப் ஹவுஸும் இங்கே வரப்போகுது. இங்கே swimming pool, restaurant, banquet halls, coffee shop அப்படின்ற வர ஒரு அம்யூனிட்டிஸும் இருக்குது.
ம்
நூற்றி எண்பது ஏக்கர்ன்றனால இது எப்படி நான் பார்க்குறேன்னா, இது ஒரு Kancheepuram டூ பாயிண்ட் ஓ பார்க்குறேன். இன்னொரு Kancheepuram உருவா உருவாகிறதுக்கு உண்டான மிகப்பெரிய ஒரு பிளாட்ஃபார்ம் தான் இந்த ஏரியா.
ஓகே ஓகே.
இங்கே இன்வெஸ்ட் பண்ணிங்கன்னா ரிட்டர்ன்ஸ் எப்படி இருக்குன்ட்டு நான் சொன்ன அம்யூனிட்டிஸோட இந்த லொக்கேஷனோட அவங்க பார்க்குறவங்களுக்கே புரிஞ்சிருக்கும்.
ம் ஓகே, கண்டிப்பாக சார்.
ஸோ கண்டிப்பாக அவங்க இன்வெஸ்ட் பண்ணிடுவாங்க.
இப்போ ஆக்சுவலி வந்து இந்த ஏரியாவை பற்றி நான் வெளியே விசாரித்தேன். ஓகேங்களா? அதாவது ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி எந்த பட்ஜெட்டில் இது ஒரு ஸ்கொயர் ஃபீட் போச்சு, இப்போ எந்த அளவில் போகுது அப்படின்ட்டுன்னு அவங்களே இது க்ரோத்துக்கான காரணத்தை சில சொன்னாங்க. இருந்தாலும் நீங்கள் சொல்லிடுங்க, என்ன ரீசன்னால இந்த இடத்துல உங்கள்ட்ட ஒரு பிளாட் சூஸ் பண்ணணும்?
சி இப்போது பெரும்பாலும் சென்னை, Kancheepuram, திருவள்ளூர், செங்கல்பட்டு இந்த ஏரியாவில் தான் இப்போது ரியல் எஸ்டேட் வந்து நல்லா போயிட்டுருக்கு.
ம் ஓகே.
லேண்டு வேலையும் ஃபாஸ்ட்டாக கடகடன்னு பிபி மாதிரி ஏறிட்டே போகுது.
ம்
அது காரணம்னா இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறது தான் நம்ம தமிழ்நாட்டில் நிறைய போயிட்டுருக்கு.
ஓகே ஓகே.
எங்கே பார்த்தாலும் ரோடு எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, கனெக்டிவிட்டி எக்ஸ்பேண்ட் பண்ணுறாங்க, மெட்ரோ வருது, புது ஏர்போர்ட் வருது.
ம்
அந்த மாதிரி நிறைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் டெவலப் பண்ணுறதுனால இங்கே என்ன பெரிய ப்ளஸ் அப்படின்னா, இங்கேருந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸில் பரந்தூர் கிரீன்ஃபீல்டு ஏர்போர்ட் வந்து நம்ம பக்கத்தில் airport இருக்குது.
ம் வெறும் அஞ்சே கிலோமீட்டரில் airport. Okay okay
இந்த பக்கம் ஒரு ஆறு கிலோமீட்டர் போனீங்கன்னா காமாட்சி அம்மன் டெம்பிள் ஜங்ஷன் வந்துடும்.
okay
ஒரு செவன் ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் Meenakshi medical college, Chennai Bangalore highways இருக்கும்.
ஓகே.
ஸோ இந்த டெவலப் பண்ணுறதுனால தான் இங்கே அப்ரிசியேஷன் ஜாஸ்தி ஆகுது. எனக்கு தெரிஞ்சு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இங்கே நான் ப்ராஜெக்ட் பண்ணும்போது எழுநூறுவா எட்நூறுரூவா விற்கிறதுக்கு கஷ்டப்பட்டேன் நானே.
Per square feet.
ஆமாம் ஆமாம். இன்றைக்கி வந்து ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூவா விற்கிறேன்.
Okay. ம்
ஃபேஸ் ஒன் நம்ம இருக்கிற இடம் முப்பது புள்ளி எட்டு ஏக்கர். இது வந்து ஆல்மோஸ்ட் ஆறு மாதத்தில் நம்ம விற்று விற்று முடிச்சிட்டோம்.
ம் ஓகே ஓகே
ஆமாம் ஆமாம். நூற்றி எண்பது ஏக்கரில் ஒரு முப்பது ஏக்கர் ஃபேஸ் ஒன் முடிச்சிட்டோம். ஃபேஸ் டூ ஃபேஸ் த்ரீ நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே
அது ஒரு அறுபது ஏக்கர் இருக்குது.
ஓகே ஓகே.
சிறப்பாக போயிட்டுருக்கு
இப்போ மொத்தமாக எவ்வளோ பிளாட்டு, அதில் எவ்வளோ சோல்ட் அவுட் ஆயிருக்கு?
சார். இங்கே மொத்தம் நூற்றி எண்பது ஏக்கரில் தொண்ணூறு ஏக்கர் வந்து நம்ம லான்ச் பண்ணியிருக்கோம்.
ஓகே,
தொண்ணூறு ஏக்கரில் ஆல்மோஸ்ட் பார்த்திங்கன்னா நம்ம செவன்ட்டி பர்சன்ட் கிட்ட நம்ம வந்து சோல்டு பண்ணாமா.
சோல்ட் அவுட்டே பண்ணி முடிச்சிட்டிங்க.
ஆமாம்,
ஏன்னா இப்போ வந்து நான் வெளியே விசாரித்து பார்க்கும்போது இந்த ப்ராஜெக்டோட ப்ளஸ்ஸாக எனக்கு தெரிஞ்ச என்னென்னா, நேஷனல் ஹைவேலேருந்து ஜஸ்ட் ஒரு செவன் ஹண்ட்ரட் டு ஒரு எயிட் ஹண்ட்ரட் மீட்டர் லொக்கேட் ஆயிருக்கு. ஓகே சார், எக்கச்சக்க ப்ராஜெக்ட் உங்களுக்கு நம்ம போட்டிருக்கோம். ஒரு சூப்பரான ஆஃபரோட தான் சைட்டே நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த ப்ராஜெக்ட்டுக்கு என்ன மாதிரியான ஆஃபர் கொடுக்குறீங்க?
சூப்பர். நான் எல்லா ப்ராஜெக்ட் சொல்கிறேன், அதே ஸ்டேட்மெண்ட் தான் இந்த ப்ராஜெக்ட் சொல்கிறேன்.
ஓகே
இந்த ப்ராஜெக்ட்டு ஒரு ஆஃபர் தான்.
ஓகே,
இருந்தாலும் அவங்கள ஃபீல் பண்ணாலும் மே டெக்னிக்கலாக எதாவது கொடுக்கணும் இல்லையா?
கண்டிப்பாக.
அதுக்காக என்ன பண்ணுறோம், ரெண்டாயிரத்தி நூற்றி தொண்ணூறுரூபா உள்ள ஒரு ஒரு சதுரடியை இரநூறுவா கட் பண்ணி வெறும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா ஒரு சதுரடி விற்கிறோம்.
ம்
எனக்கு இந்த ப்ரைஸ் இரநூறுவா கம்மி பண்ணுறோம்.
ஓகே ஓகே. கிட்டத்தட்ட ஒரு இரநூறுவா கம்மி பண்ணி தான் கொடுக்குறீங்க. ஓகே
எனக்கு இந்த ப்ரைஸ் ஆஃபர் வேணாம், வேறு எதாவது கொடுங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்கும் நம்மக்கிட்ட ஆப்ஷன் இருக்குது.
ஓகே ஓகே. அப்போ இன்னொரு ஆப்ஷனுமே கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க.
கரெக்டு.
ஓகே.
நம்ம ஏற்கனவே போட்ட ஆஃபர் தான். பிளாட் உங்களது, இஎம்ஐ எங்களுன்ற ஒரு ஸ்கீமில் two thousand one ninety rupees ஒரு சதுரடி வாங்கினீங்கன்னா அடுத்த ஆறு மாதத்துக்கு அவங்களோட இஎம்ஐயை ப்ராப்ஷல் கட்டும்.
ம் ஓகே. அப்படி பார்க்கும்போது ஒரு சிக்ஸ் மந்த்துக்கு இஎம்ஐ பே பண்ண தேவையில்லை.
கரெக்ட். ஆமாம், பெரும்பாலும் லேண்டு வாங்கும்போது காசெல்லாம் ரெடி பண்ணி நிறைய பிளட்ஜ் பண்ணி ஒரு ப்ரீத்திங் டைம் ஸ்ட்ரகிளாக இருக்கும்.
அதை ஏன்னா ஒரு சிக்ஸ் மந்த்து கண்டிப்பாக ஸ்ட்ரகிளாக தான் இருக்கும்.
அந்த ப்ரீத்திங் டைமை புரிஞ்சுட்டு தான் ப்ராப்ஷல் அந்த பெரிய பேர்டனை நாங்கள் எடுத்துக்கிறோம் கஸ்டமருக்காக.
Okay okay, super sir, super sir. Sir சொன்ன மாதிரி இந்த இடத்துல பெர் ஸ்கொயர் ஃபீட் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது ரூபான்னு ஆஃபர் பிரைஸ் தான் கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. அப்படி பார்க்கும்போது அறுநூறு ஸ்கொயர் ஃபீட்ல ஒரு அழகான வீட்டு மனை, உங்க கனவு வீட்டு மனைன்னு கூட சொல்லலாம். வெறும் பன்னெண்டு லட்ச ரூபா இருந்தா இந்த இடத்துல உங்களால் வாங்கிக்க முடியும். இல்ல சார், நான் இந்த இடத்துல வீடு கட்டலான்னு இருக்கேன், வீடும் கட்டி தராங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு வித் ரிஜிஸ்ட்ரேஷனோட, அதாவது எல்லா டாக்ஸ் எல்லாமே சேர்த்து நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு லக்ஸரியான இண்டிவிஜுவல் வில்லா இந்த இடத்துல கட்டி தந்துகிட்டு இருக்காங்க. அறுநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியால ஆயிரத்தி நூறு ஸ்கொயர் ஃபீட் பில்டப்போட நாற்பத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு எல்லா காஸ்ட்டும் சேர்த்து இந்த இடத்துல கட்டி தந்துகிட்டு இருக்காங்க. இல்ல சார், எனக்கு இன்னும் லக்ஸரியா வேணும் அப்படின்னு கேட்டீங்கன்னா ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட் ஏரியா, அதாவது கிட்டத்தட்ட அரை கிரவுண்ட்ல வந்து ஆயிரத்தி அறுநூத்தி அறுபத்தஞ்சு ஸ்கொயர் ஃபீட் பில்டப்போட அறுபத்தஞ்சு லட்ச ரூபாய்க்கு ஒரு லக்ஸரியான இண்டிவிஜுவலா இந்த இடத்துல கட்டி தராங்க. ஸோ இது வந்து உங்களுக்கு ஒரு சூப்பரான ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி. எதுக்காண்டி சொல்றேன்டா, சைட்ல இருந்து ஜஸ்ட் நீங்க அதிகபட்சமா பாத்தீங்கன்னா ஒரு eight hundred to nine hundred metre நீங்க போனீங்கனாலே போதும், உங்களால ஸ்டேட் ஹைவே ரீச் பண்ணிக்க முடியும். அப்படியே இந்த ப்ராஜெக்ட்ல இருந்து பேக் சைடு வெறும் அஞ்சு கிலோமீட்டர்ல பரந்தூர் ஏர்போர்ட் உங்களுக்கு வரப்போகுது. பக்கத்துல பரந்தூர் வரைக்குமே மெட்ரோவுக்கான வேலையுமே போய்கிட்டு இருக்கு. உங்களால ஏர்போர்ட்டையும் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும், மெட்ரோவையும் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும், ஸ்டேட் ஹைவேயும் ஈஸியாக அக்சஸ் பண்ணிக்க முடியும். இந்த ப்ராஜெக்டை தாண்டினா ஒரு மிகப்பெரிய ஊரே இருக்கு. எக்கச்சக்கமான குடியிருப்புகளுக்கு மத்தியில தான் இந்த ப்ராஜெக்ட்ல கிட்ட இருக்கு. அந்த ஊரை விடுங்க, இந்த ப்ராஜெக்டே உங்களுக்கு ஒரு ஊர் மாதிரி தான். ஏன் சொல்றேன்னா, இந்த ப்ராஜெக்ட்ல நீங்கள் மட்டும் இடம் வாங்கி வீடு கட்ட போகல, கிட்டத்தட்ட வந்து ஆயிரத்தி நூற்றி இருபத்தி ஏழு பேர் இந்த இடத்துல இடம் வாங்கி வீடு கட்ட போகிறாங்க. அவ்வளோ பெரிய ஒரு பிரம்மாண்டமான டவுன்ஷிப் இது. இந்த ஏரியாவுடைய க்ரோத்தை பற்றி நான் சொல்கிறத விட இந்த ஏரியாலே இருக்கிறவங்க சொன்னால் சூட்டபுளாக இருக்கும். ஸோ வந்து அண்ணன் வந்து நீங்கள் கரெக்டாக இந்த ப்ராஜெக்ட் போகிற வழியிலே வந்து இளநீ கடை போட்டிருப்பாங்க. நீங்கள் வந்து ஒரு இளநியை குடிச்சிட்டு அண்ணன்ட்ட கூட இந்த ஏரியாவுடைய க்ரோத்தை கூட நீங்கள் விசாரிச்சுட்டு போய்க்கலாம். ஆனால் இந்த ஏரியாவில் எத்தனை வருஷமாக இருக்கீங்க?
இந்த இடத்துல நாங்கள் பத்து வருஷமாக கடை வச்சுருக்கிறோம். இருக்கு.
ஓகே, அதாவது இந்த இடத்துல கடை மட்டும்தான் வச்சிருக்கீங்களா, இல்லை இதுதான் உங்கள் சொந்த ஊர்?
எங்களுக்கு சொந்த ஊரே இதுதான்.
ஓகே ஓகே
எங்கள் வீடே எங்களுக்கு இது பக்கம் தான், எம்ஜிஆர் நகர் தான் நாங்கள் சொந்த ஊர்.
ஓகே ஓகே சார், நான் ஒரு உதாரணத்துக்கு கேட்குறேன்.
பூர்வீகமே பூர்வீகமே எங்களுக்கு இதுதான்.
ஓகே, பூர்வமே இதுதான்.
ஆமாம்,
ஒரு உதாரணத்துக்கு கேட்குறேன், ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடி இந்த ஏரியாவில் பெர் ஸ்கொயர் ஃபீட் எவ்வளோ போய்கிட்டு இருந்துச்சு?
பத்து வருஷத்துக்கு முன்னாடி இரநூத்தம்பது ரூபா போயிருந்து.
பெர் ஸ்கொயர் ஃபீட் வெறும் இரநூத்தம்பது ரூபா தான்.
ஆமாம், இரநூத்தம்பது ரூபா ஐநூறுரூபா அதிகபட்சம்.
Okay okay okay
இன்றைக்கி ரெண்டாயிரரூபா, ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா, மூணாயிரரூபா.
சரி, என்ன காரணம்? அதாவது இந்த அளவு இதாக இருக்குல்ல, என்ன காரணம்?
என்ன காரணம்? Bypass main, Meenakshi hospital, R T office, Anna புத்துணர்வு ஹாஸ்பிட்டலு, இப்போ சமீபத்தில் ஏர்போர்ட் வருது, பஸ் ஸ்டாண்டு வருது.
Okay, ம் okay ஓகே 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 ம் ம்
இதெல்லாம் இங்கே ஏரியாவை ரேட்டை கூட்டி கொடுக்குது. மெட்ரோ வேறு வருதுன்றாங்க, அது வந்து தான் இன்னும் இன்னும் டெவலப் ஆகிடும்.
ஓகே ஓகே Okay okay.
So sir நானும் எல்லாம் இந்த டீட்டெயில்ஸ் சொல்லியிருப்போம். உங்களுக்கு இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பாக பிடிச்சிருக்கும். இந்த ப்ராஜெக்டை உடனே பார்க்கணும்னு நீங்கள் நினச்சிருப்பீங்க. உங்கள் கேபுக்காக தான் யோசிக்கிறீங்க. கீழே இருக்க நம்பர் கால் பண்ணுங்கள். கேப் அரேஞ்ச் பண்ணி இந்த சைட்டை பார்த்து புக் பண்ணி உங்கள் ஃபேமிலியோட இந்த ஃபீலை எடுத்துகிட்டு போங்க. நன்றி.
இப்போ நாங்கள் ரெண்டு பேரும் சொல்கிறத நம்பி இந்த ப்ராஜெக்ட்ல இன்வெஸ்ட் பண்ணினா ஒரு பத்து வருஷம் கழிச்சு கண்டிப்பாக யோசிப்பீங்க, அவங்க சொன்னனால இன்வெஸ்ட் பண்ண ஒரு நல்ல க்ரோத் கிடைச்சிருக்குன்ட்டு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாதவங்களும் கண்டிப்பாக ஒரு பத்து வருஷம் கழிச்சு யோசிப்பீங்க, அப்பயே சொன்னாங்க நம்ம இன்வெஸ்ட் பண்ணியிருக்கலாம் அப்படின்ட்டு. அந்த அளவுக்கு நாளுக்கு நாள் க்ரோத் அதிகமாகக்கூடிய இடத்துல தான் இந்த ப்ராஜெக்ட்டுமே லொக்கேட்டாக இருக்குது. ஸோ தயவு செஞ்சு இந்த ப்ராஜெக்ட் மிஸ் பண்ணாதீங்க. உடனே ஸ்க்ரீனில் தெரிய நம்பரை கான்டாக்ட் பண்ணுங்க. மறக்காம உங்கள் ஃப்ரீ சைட் விசிட் நீங்கள் அரேஞ்ச் பண்ணிங்க. நீங்கள் ஒரு வீடோ ஒரு லேண்டோ கட்டுற எண்ணத்துல இருந்தீங்கன்னா இறைவன் எங்கள் யூடியூப் சேனல் அந்த வாய்ப்பு உங்களுக்கு ஏற்படுத்தி தருவான். எண்ணம் போல் வாழ்க்கை. நன்றி, வணக்கம்.